ஆத்ம சக்தி அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த பதிவை நான் போடுறேங்க. இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டு இதற்கு மேல் முன்னேற்றம் இருந்தால் எல்லாம் இறைவன் செயலாக எண்ணி அதன்படி இந்த பதிவு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில் இருக்குங்க. ஒவ்வொரு பதிவுமே உங்களுக்காக எழுதப்பட்டதாக தாங்க இன்னைய வரைக்கும் இருக்குது. எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு மேலோங்கி அடுத்த கட்ட நகர்வு நல்ல அமைப்பில் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் போடுறத வச்சே நான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேங்க. ஏன்னா நிறைய பேர் எனக்கு வந்து நீங்கள் சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோடது எல்லாமே எனக்கு கரெக்டாக இருக்குது, நீங்கள் சொல்கிறது எல்லா விதத்திலும் நான் சரியாக இருக்குங்க, உங்களதை நான் செயல்படுத்தி பார்க்குறேன், அதில் எனக்கு ஒரு மாறுதல்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு பதிவுலையும் நீங்கள் போடக்கூடிய கமெண்ட்ல எனக்கு ஒரு நிறைவான ஒரு திருப்திகரமான இந்த பதிவுகளாக உங்களுக்கு வருதுங்க. ஏன்னா ஒரு ராசிக்கு இப்படித்தான் இருக்கும், கிரகங்கள் இப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு நான் சொன்னால் உங்களுக்கு அது புரிய ஆரம்பிச்சிடும். சொல்லலை, யாருமே சொல்லலை, நீங்கள் எதை பற்றியுமே தெரிஞ்சுக்காமல் நீங்கள் உங்கள் காலத்தை நீங்கள் வந்து அப்படியே கடத்தி கொண்டுட்டு போயிட்டுருக்கீங்கன்னா அந்த இடத்தில் நிறைய பாதகங்களை அமைஞ்சிடுது, நிறைய சிக்கல்கள் உங்களுக்கு ஏற்பட்டுடுது. அதனால் இப்போ இப்படி இருக்குங்க நேரம், இந்த வழியாக போங்க, உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும்னு யாராவது ஒருத்தவங்க சொன்னால் நம்ம அந்த வழி போகும் பொழுது நமக்கான நல்ல நன்மைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடிய ராசி கும்பராசிங்க. கும்பராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி பலன்களை பார்க்க போகிறோம். பலன்களை பார்க்கும் பொழுது நமக்கு சில விஷயங்கள் தெளிவாக புரிய ஆரம்பிக்கும் பொழுது எதெல்லாம் நமக்கு சரியாக இருக்குது, எதெல்லாம் எந்த கிரகங்கள் நமக்கு சரியான அமைப்பில் இல்லைன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமா அதை சார்ந்து நம்ம வந்து சரியான அமைப்பை ஏற்படுத்திக்கிட்டால் பிரச்சனையே இருக்காது. கும்பராசிக்கு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசிநாதன் பார்க்கும்பொழுது சனி பகவான். அப்போ சனி பகவான் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது உங்களுக்கு பலன் எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். சனி பகவானை பொறுத்தவரையில் உங்களுக்கு பாதச்சனியாக இருந்தாலும் அவர் வக்கர பயிற்சியில் இருக்கிறதுனால எப்படி இருக்குது, வாழ்வாதாரம் எப்படி இருக்குது அப்படிங்கிற அமைப்பை நீங்கள் இப்போ சரியாக பார்த்துக்கலாங்க. நல்ல ஒரு மாற்றத்தை தராருங்க. இது நாள் வரையிலும் எவ்வளோ பிரச்சனைகள் கடந்து வந்துட்டீங்க. கடந்த காலங்களில் பல வருடங்களாக நிறைய சோதனைகளை சந்திச்சாச்சு. ஆனால் அந்த சோதனை எல்லாம் இப்பொழுது நிவர்த்தியாகக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. வாழ்க்கையில் புதிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய தருணம் இதுதான். நிறைய மாற்றங்கள் வரும். பண வரவு அதிகரிக்கும், பொருளாதார மாற்றம் இருக்கும், வேலையில் உங்களுக்கு ஒரு முன்னேற்றம், வேலை கிடைக்கும், உங்களுக்கு ஏற்ற வேலை, வேலை சுமை இல்லாத மாதிரி ஒரு அமைப்பு, இதெல்லாம் இருக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்குதுங்க.
அப்போ சனி பகவான் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. இப்போ பாதச்சனியில் இருந்தாலும் பலன் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பாதிப்புகள் கிடையாது. அதெல்லாம் கடந்து வந்தாச்சு. நிறைய சிக்கல்களையும் நிறைய வழிகளையும் கடந்து வந்துக்கிட்டே இருக்கீங்க. இப்போ மேலும் உங்களுக்கு பெரிய பாதிப்பு நிச்சயமாக இருக்காது. நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய காலமாக தான் இருக்குது. இப்போ அதே போல் பார்த்திங்கன்னா குடும்ப வாழ்க்கையிலையும் இப்போ அமைதி ஏற்படுங்க. இது நாள் வரைக்கும் ஒரு ஏதோ மன உளைச்சலும் சண்டை சச்சரவு தேவையில்லாத கஷ்டங்கள் வீண் விரயங்களாகவே இருந்த உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் இப்போ ஒரு மாறுதல்கள் கிடைக்கும். உங்கள் பேருக்கு வந்து ஒரு செல்வாக்கு ஏற்படும். உங்களுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும். இந்த குடும்பத்திலையும் உங்களை ஒரு அன்போடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய அரவணைப்பு இருக்குது. அதே போல் குடும்ப சப்போர்ட் இருந்தாலே உங்களுக்கு பலமிக்கவர்களாக மாறக்கூடிய தருணத்தை சனி பகவான் கொடுக்குறாருங்க. எல்லாம் சரியாயிடுச்சு. இருந்தாலும் மனசுக்குள்ளே ஒரு கவலையாகவே இருக்குதுங்க. என்னதான் நீங்கள் சரியாகுது ஆகுதுன்னு சொன்னாலும் எனக்கு அப்படி ஒரு எண்ணமே இல்லைங்க அப்படின்றவங்களுக்கு மன சோர்வெல்லாம் சரியாகக்கூடிய தருணமாகவும் சனி பகவான் கொடுக்குறார். கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடும், ஒன்றும் இல்லை, நீ நல்லா தான் இருப்பன்றத சனி பகவான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு தான் இருக்கார். அது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டத்தினால அது தெரியாமல் இருக்கலாம். கொஞ்சம் பாருங்கள், பலன் வந்து எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா படிப்படியாக ஒரு ஏற்றம் இருக்கும். இப்போ முதல் இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கும். நல்லா யோசிச்சு பாருங்கள். இப்போ ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி இருந்தீங்க? படாத பாடுபட்டிருப்பீங்க, நினச்சி பார்க்கவே பயந்துருப்பீங்க. இப்போ அதில் இருந்து கொஞ்சம் மாறுதல் கிடைக்குது. அதை போல தான் எது ஒன்றுமே படிப்படியாக மாறுதல்கள் கிடைக்கக்கூடிய தருணமாக சனி பகவான் இருப்பது சிறப்பு தாங்க. நீங்கள் சனிக்கிழமை தோறும் வழிபாடு செய்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றம் தான். ஏன்னா உங்கள் ராசிநாதன் தான் சனி பகவான். அப்படி இருக்கும் பொழுது காலம் முழுக்கவுமே நீங்கள் சனிக்கிழமை சனி பகவானை வழிபாடு செய்வது சிறப்பு. அதெல்லாம் என்னால் பண்ண முடியாதுங்க, எனக்கு டைம் கிடையாதுங்க அப்படின்றவங்க ஏதாவது ஒரு சனிக்கிழமையில் அந்த நவகிரகங்களில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க அபிஷேகத்துக்கு. வருஷத்துக்கு ஒரு முறை செஞ்சால் கூட போதுங்க. அத்தனை சனிக்கிழமையும் நீங்கள் அவருக்கு செய்த புண்ணியங்கள் எல்லாம் அந்த ஒரே டைமில் கிடைச்சிடும். உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ, பொருளாதார வசதி எப்படி இருக்கோ அதற்கு தகுந்தாற் போல் ஒரு அரை லிட்டர் எண்ணெய் வாங்கி கொடுத்தா கூட போதும் அபிஷேகத்துக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் அதுக்கு தேவையான பொருட்கள், அப்புறம் அந்த கருப்பு கலர் ஆடை அவருக்கு வாங்கி சாத்தி பாருங்கள். உங்கள் வாழ்வாதாரத்தில் பெரிய மாற்றம் ஏற்படும். இந்த ஏழரை சனி முடிந்த பிறகு கூட நீங்கள் செய்யுங்க, உங்களுக்கு முன்னேற்றமாகவே இருக்குங்க. ஏன்னா எப்பயுமே பாருங்கள், சனி பகவான் தான் உங்கள் ராசிநாதன் பொழுது அவர் வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறவர் தான். அவர் கெடுக்கிறவரே கிடையாது. ஆனால் பெரும்பாலும் அப்படி தான் எல்லாம் சொல்லிக்குவாங்க. அவர் எல்லாத்தையும் வந்து ஏழரை சனியில் நான் சுத்தமாக வீணாக போயிட்டேன் அப்படிலாம் இருக்காதுங்க. நீங்கள் ஏதோ செய்த சில விஷயங்களை அவர் மேற்கொண்டு எடுத்துகிட்டு போகும்போது பிரச்சனையாக வரதான் இதுதான் பிரச்சனை, வேற ஒன்றும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவராலேயே நிறைய நன்மைகள் ஏற்படக்கூடிய தருணமாகத்தான் இப்பொழுது சனி பகவான் உங்களுக்கு கொடுக்குறாரு. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது குரு பலன். குரு பலன் எப்படி இருக்குது, குரு பகவான் உங்களுக்கு எப்படி ஒரு மாற்றத்தை கும்பராசிக்கு கொடுக்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, தொழிலில் முன்னேற்றத்தை கொடுக்குறாரு. நிறைய பேருக்கு தொழிலே இல்லைங்க, தொழில் போயிடுச்சுங்க, நான் அப்படியே விட்டேத்தே நிற்கிறேன்றவங்களுக்கு கூட உங்களுக்குரிய தொழிலோ உங்களுக்குரிய வியாபாரம் உங்களுக்குரிய வேலை அதெல்லாம் கிடைக்கக்கூடிய தருணம். படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் அவங்களுடைய படிப்பில் ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். இப்போ ஞாபகம் இல்லைங்க, தெரிஞ்சதை கூட எழுதாமல் வந்து மதிப்பெண்ணே இல்லாமல் போச்சு, மார்க் இல்லாமல் இருக்குங்க என் பிள்ளைன்னு வருத்தப்படுறவங்க கூட இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க நல்ல ஒரு மாற்றத்திற்கு வந்துடுவாங்க. அவங்க என்ன செய்யணுங்கிற திட்டமிடல் அவங்களுக்கு தெரியும். அதுக்கெல்லாம் கவலைப்படாதீங்க. ஏன்னா எல்லாத்தையும் இப்போ நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்கிறத விட இப்போ அசாதாரண நிலைக்கு வந்துட்டாங்க. அவங்க ஒரு நல்ல ஒரு மாற்றத்திற்கு வந்திருக்காங்க. தொழில் முன்னேற்றம், பண வரவு, சம்பாத்தியம், பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு வளர்ச்சி கொடுக்குதுங்க. நிறைய பயணங்கள் செல்லக்கூடிய தருணங்கள் அதிகமாக இருக்குது. குரு பகவானை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு ஒரு அம்சமான மாற்றத்தை ஏற்படுத்துகிறார். அப்புறம் என்ன, இதுக்கு மேலே உங்களுக்கு பிரச்சனை வருன்ற எண்ணம் வரக்கூடாது. இது ஒன்று தான். இந்த நெகட்டிவ் தாட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. எதிர்மறை எண்ணங்கள் வராமல் இருந்தாலே உங்கள் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்குங்க. கும்பத்தை பொறுத்தவரையிலும் உங்கள் குணம் போல எல்லா வாழ்க்கையும் அமையும். ஏன்னா உங்கள் குணமானது ஒரு பிரச்சனைன்னா முன்ன வந்து ஹெல்ப் பண்ணுற மைண்ட் யாருக்கு இருக்குன்னு பார்த்தா கும்பராசிக்கு. அவ்வளோ ஒரு நல்ல ஒரு அமைப்பாக இருப்பாங்க, நல்ல குணத்துக்கு சொந்தக்காரங்க. இல்லைங்க கொடுத்து கொடுத்து நான்லாம் ஏமாளிந்தாங்க பேர் வாங்கி வச்சுருக்கேன், என்னை இழிச்ச வாயந்தாங்க சொல்லுவாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் கும்பராசி பெண்களாக இருந்தாலும் அவங்க அதான் சொல்லுவாங்க, நான் எல்லாருக்கும் எல்லாமே செய்வேங்க, ஆனால் எனக்கு யாரும் எதுவும் செய்ய மாட்டாங்க. நான் ஒரு முறை கொடுத்துட்டேன்னா திருப்பி எதையுமே எதிர்பார்க்க முடியலைங்க. அது பொருளாக இருந்தாலும் சரி, உழைப்பாக இருந்தாலும் சரி, அன்பாக இருந்தாலும், பாசமாக இருந்தாலும் அவங்களுக்கு நான் கொடுக்குறேங்க, ஆனால் அவங்க யாருமே எனக்கு திருப்பி கொடுத்ததில்லைன்னு வருத்தப்படக்கூடிய கும்பராசி பெண்களுக்கு இது மாற்றம் தருதுங்க. உங்களை நீங்கள் உணரக்கூடிய தருணமும் இதுதான். நல்லா புரிஞ்சுக்குவீங்க. யார் எப்படின்னு தெரியாமல் தானே இத்தனை நாள் எல்லாருக்கும் வாரி வாரி கொடுத்தீங்க. பாக்கெட்டில் 10 ரூபா இருந்தாலும் எடுத்து கொடுத்தவங்க கும்பராசியாக தான் இருக்கும். இப்போ எளிமையாக புரிதலை கொடுத்துருக்கார் சனி பகவான். இப்போ யார் எப்படின்னு தெரியும், கரெக்டாக இருப்பீங்க. இப்போ சொல்லப்போனால் இது வரைக்கும் உஷாராக இருந்தேன்னு சொல்கிற கும்பராசிங்க நீங்கள் அப்படியே இருந்துக்கோங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த ஏமாளியாக இருந்த கும்பராசிக்காரர்கள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக இருப்பாங்க. நீ இப்படித்தானே என்ன பண்ண அப்படிங்கிற எண்ணம் அவங்க மனசில் பதிகிற அளவுக்கு பிரச்சனை நடந்திருக்கு. அதனால் எல்லாம் இப்போ உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை. யாரிடம்லாம் தோற்று நின்னீங்களோ அவங்க முன்னாடியெல்லாம் ஜெயிக்கிறதுக்கும் இதே சனி பகவான் தாங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, அதே குரு பகவான் தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அதனால் எந்த விதத்திலும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாதுங்க. இது நாள் வரையும் கண்டு வந்த கஷ்டங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய தருணங்களாக இப்போ இருக்கிறது சிறப்பான ஒன்று தாங்க கும்பத்தை பொறுத்த வரைக்கும்.
செவ்வாய் பகவானும் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. செவ்வாயை பொறுத்தவரையும் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்குது, உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய தருணமாக இருக்கிறது. நல்லா இருக்குதுங்க. பாக்கியத்தை தரக்கூடிய தருணத்தில் இருக்கிறார். எல்லாமே பாக்கியமாக அமையுது. எதிர்பார்த்த பண வரவு இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்து ஏதாவது ரெடி பண்ணணும்னு முயற்சி பண்ணீங்கன்னா அந்த பண வரவு ஏற்படக்கூடிய தருணங்களாக இருக்குது. தொழில் தொடர்பான காரியங்களுக்கு முன்னேற்றமாக இருக்குதுங்க. ஏதாவது ஒரு தொழில் தொடங்கலாமா அப்படின்னா தாராளமாக இப்போ நீங்கள் செய்யலாம். ஏதாவது புது முயற்சிகளை செய்யலாமா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு எல்லா விதத்திலும் மாற்றங்கள் இருக்குது. என்ன சில நேரங்களில் சொத்து தொடர்பான பிரச்சனைகள் மட்டும் கொஞ்சம் இழுபறியாக இருக்கலாம். சில சமயங்களில் அது பிரச்சனையாக கூட மாறலாம். சொத்து, பூர்வீக சொத்து இருக்குது அப்படின்னா அந்த சொத்துல மட்டும் எப்பயுமே உங்களுக்கு இழுபறியான ஒரு பிரச்சனையாகவே இருக்குது. இடமாற்றம் ஏற்படுதுங்க. அதே போல் சுப செலவுகளும் ஏற்படுது. புதிய நண்பர்கள் உங்களுக்கு அறிமுகமாகக்கூடிய தருணத்தையும் கொடுக்குறார் செவ்வாய். நிறைய சுபவிரய செலவெல்லாம் இருக்குது. இது ஒரு நல்ல பிரச்சனை இல்லாத ஒரு அமைதியான ஒரு வாழ்வாதாரத்துக்கு ஒரு சிறப்பு தாங்க. ஏன்னா இடம் வாங்குறதும் சுபவிரய செலவு தான், திருமணம் பண்ணுறதும் சுபவிரய செலவு தான், பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதும் சுபவிரய செலவு தான். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு அது லாபம் தரக்கூடியதாக தான் இருக்கும். திரும்பி பார்த்தீங்கன்னா இந்த செலவை நான் எதுக்கு பண்ணேன்னு யோசிக்கும் பொழுது அது மனதிற்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய தருணமாக இருக்கும் சுபவிரய செலவுன்றது. அதனால் இதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை தாங்க கொடுக்கக்கூடிய காலமாக இருக்குது. அதே போல் இந்த நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு சாதனையாக ஆகணும்னா நீங்கள் அதற்கு தகுந்தாற் போல் உங்களை சரியாக பயன்படுத்திக்கணும். வியாபாரம்னா வியாபாரத்திலே இருக்கணும், வேலைன்னா வேலையிலே இருக்கணும். ஏதாவது ஒரு முயற்சி பண்ணுறீங்கன்னா அந்த முயற்சியை நீங்கள் கைவிடாமல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா டக்குன்னு இதை செய்கிறேன்னு வந்துகிட்டே இருப்பாங்க. கொஞ்ச நாளில் வேற ஒரு இடத்துக்கு போகிறது, வேற ஒன்று செய்ய போகிறேன் அப்படின்றது அது வந்து எதுவுமே உங்களுக்கு சாத்தியப்படாமல் போயிடும். அதனால ஒன்று எடுத்தீங்கன்னா அந்த ஒன்றுலேயே உறுதியாக இருக்கிறது ரொம்ப நல்லது. பண வரவு நல்லா இருக்கும்போது நீங்கள் அதே போல் செலவுகள் அதிகரிக்குது, அதையும் நம்ம கண்காணிக்கணும். என்ன செலவு பண்ணுறீங்க, எது செலவு பண்ணுறீங்கன்னு அதையும் மீறி போகுதுன்னா அது ஒன்றும் பண்ண முடியாது. இருந்தாலும் எந்த கணக்குமே நம்ம பார்க்காம செலவு பண்ணும் பொழுது எல்லாமே போகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். இதனால் கொஞ்சம் மன கஷ்டமும் ஒரு சில இடங்களில் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய பணம் வந்து உங்கள் கையில் இல்லாமல் போயிடும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பதவி உயர்வு வரக்கூடிய ஸ்தானத்துலேயும் இருக்குது செவ்வாய். இடமாற்றம் ஏற்படலாம். இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு மாற்றத்திற்கான காலம்தாங்க. குடும்பத்தில் கொஞ்சம் குழப்பம் ஏற்பட சூழ்நிலையை மட்டும் கொடுக்குறாரு செவ்வாய் பகவான். அதனால குடும்பத்தில் மட்டும் கொஞ்சம் பேசும் பொழுது நிதானமாக பேசுங்க. கணவன் மனைவியிட எதை பேசினாலும் தெளிவாக பேசிக்கோங்க. முதல்ல புரிஞ்சுக்கிற அளவு ரெண்டு பேருக்குள்ள கான்வர்சேஷன் இருக்கணும். நீங்கள் ஒன்று மனசில் வச்சுட்டு சொல்லுவீங்க, அவங்க புரிஞ்சுக்கிறது ஒன்றா இருக்கும் பொழுது பிரச்சனை ஏற்படலாம். அதே போல் தெளிவாக இருக்கிற மாதிரியே பெண்களாக இருக்கக்கூடியவர்களும் கொஞ்சம் நிதானத்தோடு எல்லா வேலையும் செய்யுங்க.
கொஞ்சம் நிதானிக்கணும். எடுத்தங்கவுத்தன்னு பேசி மனக்கசப்பை ஏற்படுத்திக்காதீங்க. இது சில நேரங்களில் உங்களுக்கு பிரிவை கூட கொடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். மனக்கசப்பு இருக்கும், அது காலத்துக்கும் ஒரு ரொம்ப டென்ஷனாகவே இருக்கும். இப்படி நடந்துடுச்சே, இப்படி போயிடுச்சேன்ற எண்ணங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. உணர்ச்சி வசப்படக்கூடாதுங்க. அதே போல் டக்கு டக்குன்னு கோபம் வரும், அதெல்லாம் வரக்கூடாது. கொஞ்சம் அமைதியாக தான் இருந்தாகணும். ஏன்னா கும்பராசிக்காரர்கள் கொஞ்சம் கோபக்காரங்கன்னு தான் சொல்லுவாங்க. இருந்தாலும் நிதானமாக இருங்க. உங்களோட நிதானம் எத்தனையோ இடத்துல உங்களை நல்ல இடத்துக்கு கொண்டுட்டு போயிருக்கு. சிலர் வந்து கும்பராசிக்காரங்க கோபக்காரங்கன்னாலும் சில இடங்களில் அவங்கள மாதிரி ஒரு அமைதியாக நிற்கிறதுக்கு யாராலையும் முடியாது. அவ்வளோ அமைதியாக நிற்பாங்க. அதோட பலன் நல்ல பலனாக அவங்க அனுபவிச்சிருப்பாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு மாதிரி செயல்பட்டீங்கன்னா உங்களை நீங்களே உங்களுக்காக மாறக்கூடிய தருணமாக மாறிடும். யாரும் உங்களுக்கு ஹெல்ப்பும் பண்ண தேவையில்லை, புத்தி சொல்ல தேவையில்லை, யாரும் உங்களுக்கு எந்த வித சலுகைகளும் தர தேவையில்லை. எல்லாமே உங்களுக்கானதாக இறைவன் கொடுத்துட்ருக்காரு. அது உங்களுக்கு வெற்றிக்கான காலமாக தாங்க இருக்குது. அதே போல் ராகுவும் கேதுவும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காருங்க. இப்போ கிரக பலன்லன்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு குரு பகவான் சப்போர்ட் பண்ணுறாரு, சனி பகவான் உங்கள் ராசிநாதன் சப்போர்ட் பண்ணுறார், செவ்வாயும் சப்போர்ட்டு. அதே போல் ராகுவும் கேதுவும் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்குறாரு. அப்போ நீங்கள் எப்படி எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு பலகீனம் இல்லாத பலத்தை கொடுக்குறாங்க. அப்போ நீங்கள் இதுக்கு மேலே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தொழிலில் நல்ல முன்னேற்றம், வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும், வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. வெளிநாட்டுக்கு போகணுன்னாலும் போகலாம். சிலர் வந்து ஏற்றுமதி இறக்குமதி தொழிலாக இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு அது நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய தருணமாக இருக்குது. குடும்பத்திலையும் ஒரு அமைதி இருக்கும், ஒற்றுமை, கணவன் மனைவியிடையே பேச்சுவார்த்தைகளாலே உங்களுக்கு நல்லது நடத்துக்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் நிதானத்தோடு பேசுனீங்கன்னா எல்லா இடத்திலும் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. எதிர்பாராத உதவிகள் எல்லாம் வந்து சேரக்கூடிய தருணமும் இருக்குது. எங்கேயாவது எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, ஆனால் கிடைக்காம இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு நிம்மதியையும் நிறைவையும் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. புதிய உறவுகள், புதிய வாய்ப்புகள் உருவாகக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. உடல் ஆரோக்கியம்லாம் இப்போ நல்லா இருக்கும். மருத்துவ செலவெல்லாம் குறையும். மருத்துவ செலவெல்லாம் எக்கச்சக்கமாக பார்த்தாச்சுங்க. இதுக்கு மேலே குறையலைன்னா நான் சுத்தமாக கடனாக தாங்க இருக்கணுன்றவங்க கூட மருத்துவ செலவு படிப்படியாக குறையும், முன்னேற்றம் தரக்கூடியதாக இருக்குது. சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்பு, பயணங்கள் அதிகமாக போகிற மாதிரியான அமைப்பையும் ராகுவும் கேதுவும் சேர்ந்து கொடுக்குறாங்க. ஏன்னா குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த சங்கடங்கள்லாம் நீங்குங்க. வெளியூர் பயணம் போகிறீங்க, குடும்பத்தோட ஒரு சுற்றுலாவுக்கு போகிறீங்கன்னா அது உங்களுக்கு சந்தோஷத்தை தான் கொடுக்கும். கொஞ்சம் மறக்க ஆரம்பிப்பீங்க. பிரச்சனையை கொஞ்சம் நம்ம மறந்து ரிலாக்ஸ் ஆகக்கூடிய தருணமாக இருக்குது. சுருக்கமாக சொல்லணும்னா ராகுவும் கேதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாங்க. நன்மை தரக்கூடியதாக இருக்குது, வளர்ச்சி தரக்கூடியதாக இருக்குதுங்க. குடும்பம், தொழில், பொருளாதாரம், பழக்க வழக்கம், உறவுகள், உற்றார், நண்பர்கள் எல்லா இடத்திலும் உங்களுக்கு சாதகமான பலனை ராகுவும் கேதுவும் கொடுக்கறது உங்களுக்கு சிறப்பு மிக்க ஒன்று தாங்க. ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் அனுமன் வழிபாடு பண்ணுங்க, விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. ராகு கேது வந்து விநாயகர் வழிபாடு பண்ணீங்கன்னா இன்னும் உங்களுக்கு சிறப்பு மிக்கதாக மாறும். சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் வாங்கி தீபம் ஏற்றினாலும் சரி, சனிக்கிழமையில இல்லை அபிஷேகத்தை கொடுத்தாலும் சரி, இன்னும் உங்களுக்கு பலன் பல மடங்கு கிடைக்கும். ஒரு சில சின்ன சின்ன பரிகாரங்கள், இது பரிகாரம்ன்றது கூட உங்கள் மன நிறைவுக்கும் மன திருப்திக்கும் கிடைக்கக்கூடிய செயல்கள். ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்தால் ஒரு திருப்திகரமாக இருக்கும். அதெல்லாம் தொடர்ந்து செஞ்சு பாருங்க. இது நாள் வரையிலும் இருந்து வந்த கஷ்டங்கள் கூட நீங்கிட்டு ரொம்ப சந்தோஷமும் மன நிம்மதியும் எல்லா விதத்திலும் நாம தான் நல்ல இடத்துல இருக்கிறோன்ற எண்ணமும் ஏற்படக்கூடியதாக இந்த காலம் இருக்குதுங்க. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தான் சரியாக அமைச்சுக்கணும். இது இறைவன் கொடுத்த ஒரு வரமாகவே நீ நினச்சிக்கலாம். ஏன்னா எல்லா இடத்துலையும் எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சப்போர்ட்டான சூழ்நிலையில் இருக்குது. அதை நீங்கள் சரியாக அமைச்சுக்கிட்டீங்கன்னா இது உங்களுக்கு அற்புதத்தை நிகழ்த்தக்கூடிய காலம்தாங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.